தமது சொத்தை அபகரிக்கும் நோக்கத்துடன் தனது உடன் பிறந்த அண்ணன்களின் தூண்டுதலின் பேரில் மாற்றுத்திறனாளியான தனது மகனுக்கு எய்ட்ஸ் ஊசி போட்ட நபரை கைது செய்ய வேண்டும் என்று கூறி விவசாயி ஒருவர் திருவண்ணாமலை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் முன்பு தர்ணாவில் ஈடுபட்டார். கொளக்கரவாடு என்ற கிராமத்தைச் சேர்ந்த ஏழுமலை என்ற அந்த விவசாயி தலைமைச் செயலகம் வரை பல இடங்களில் மனு அளித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என தெரிவித்தார்.
துஞ்சாவரம் ஒன்றியம் குளக்கரவாடி பஞ்சாயத்து ஈச்சங்குப்பம் கிராமம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு கார்த்திகை மாதம் டிசம்பர் மாதத்தில் என் மகனை தனியாக வீட்டில் விட்டுவிட்டு நானும் என் மனைவியும் விவசாய வேலை செய்திருக்கும்போது போலி டாக்டர் செல்லக்குமார் என் வீட்டுக்கு வந்து அப்பா ஊசி போட சொன்னான்னு பொய் சொல்லி ஊசி போட்டு போயிட்டான். இந்த சமமாக எல்லா துறைக்கும் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்தேன், எந்த நடவடிக்கையும் எடுக்கல. எஸ்பி ஆஃபீஸில் பல முறை மனு கொடுத்தேன், எந்த நடவடிக்கையும் எடுக்கல. தலைமை செயலகத்தில் பத்து தாடி கொடுத்துற மனு ஒரே ஒரு முறை இது வரைக்கும் கூட்டு விசாரணை பண்ணாத அந்த டிஎஸ்பி வந்து லஞ்சம் வாங்கிக்கின்னு சாதகமா வந்து அறிக்கை அனுப்புறாப்புல. ஒரு முறை வரைக்கும் கொடுக்க வச்சானுங்களா? முதல் மந்திரிக்கு தான் நான் அறிக்கை மனு கொடுத்துக்கிறேன். தலைமை செயலகத்தில் தனி பிரிவுல பத்து தாடி கொடுத்துறேன், ஒரே ஒரு தாடி கொடுத்து விசாரணை பண்ணிக்கலாம். கூட்டு விசாரணை பண்ணாதவே டிஎஸ்பி லஞ்சம் வாங்கிக்கின்னு அறிக்கை வந்து உயர் அதிகாரிகளை பொய்யன் அறிக்கை அனுப்புறாங்க. அதே மாதிரி சுகாதாரத்துறை லஞ்சம் வாங்கிக்கின்னு எங்களை கூட்டு விசாரணை பண்ணாதான ஆதாரத்தை கொடுக்குறான். அந்த ஆதாரத்தை மறைச்சிட்டு அவரே வந்து அறிக்கை வந்து பொய்யான அறிக்கை ஊர்ல போய் விசாரிச்சு சும்மா அவங்க ஆளு சொந்தக்கார ஆளை விசாரணை பண்ணி அறிக்கை அனுப்புறாப்புல. அவங்க மேல கடுமையான நடவடிக்கை சொல்லி நான் மனு கொடுத்துக்கிறேன். இது வரைக்கும் என்ன நடக்கல. ஆளுநருக்கு மனு கொடுத்து எஸ்பிக்கு ரெண்டு தாட்டி அனுப்ப நடவடிக்கை சொல்லி எஸ்பி கண்டுக்கவே இல்லை. அதே மாரி வந்து எஸ்பி வந்து கலையத்துக்கு அனுப்பியிருந்தாப்புல, கலையத்து நடவடிக்கை சொல்லி அனுப்பியிருந்தாப்புல, அதுக்கும் நடவடிக்கை போலீஸ் இந்த போலீஸ் கிராம காவல் நிலையத்துல வந்து விஜயபாஸ்கர் நடவடிக்கை எடுக்க நடக்கணும். ரெண்டு மாசமா நான் நடவடிக்கை எப்பார் போடுறேன் எப்பார் போறேன்னு பொய் சொல்லிட்டு நேத்து வந்து நான் எப்பார் போட மாட்டேன், நீ எங்க போய் உன்னால முடிஞ்சா எங்க போய் பாருன்னு விஜயபாஸ்கர் லஞ்சம் வாங்கிக்கின்னு இந்த பாபு எஸ்யோ நான் நடவடிக்கை கண் துடைப்பு விசாரணை பண்ணிக்கிறாப்புல. இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. அவங்க மேல ரெண்டு பேர் மேலே கடுமையான நடவடிக்கையும் டிஎஸ் மேல மேல முன்ன கடுமையான நடவடிக்கை எடுத்து அவங்கள வந்து தண்டனை வாங்கி கொடுக்கணும். ஒரு மனுஷார இந்த மாதிரி வாயில போல நம்ம இந்தியாவிலயோ நம்ம தமிழ்நாட்டிலயோ இந்த மாதிரி கொடுமை நடந்துக்குதா? சொத்தை மோசடி பண்றதுக்காக எங்க அண்ணாமார் ஆளை வச்சு இருபது வருஷமா அவன் உயிர் கொள்ள முயற்சி பண்ணியிருந்தாங்க. நான் கஷ்டப்பட்டு என் மகனை காப்பாத்தி வந்த பிறகு ஒரு ஆளுக்கு ஆளான பிறகு அவனுக்கு ஏசி ஊசி போட்டு அவன் வாய் கழிச்சிட்டாங்க. நாங்க அண்ணன் மேலே கமெண்ட் பண்ணிக்கிறோம். இது வரைக்கும் கூட்டு விசாரணை பண்ணாதவே இந்த போலீஸும் இந்த சுகாதாரத்துறையும் லஞ்சம் வாங்கின்னு சாதகமா செயல்படுறாங்க. இவங்க ரெண்டு பேர் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.